தலைகீழ நின்னாலும் சில குழம்புனா எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி வைக்க மாட்டேன். அதில் மொதல் இது இந்த மீன் குழம்பு தான். இன்றைக்கி வந்து சீலா, குதிப்பு, சாலைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலந்து ஒரேடியாக குழம்பு வச்சிடலான்னு சொல்லி ஆல்ரெடி கடையில் கட் பண்ணி தான் கொடுத்தாங்க. நான் ரொம்ப கஷ்டமான கம்பு சுற்றுற வேலையான கழுவுறேன்னு சொல்லிட்டு உட்காந்தேன். ஆனால் அதுலேயும் இந்த தலையை க்ளீன் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஓடிட்டேன். எங்கள் அம்மா தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு அரைச்சி கொடுத்த அந்த புதுசாக அரைச்சி கொடுத்த பொடியிலே நீங்கள் வைங்க, எப்படி இருக்குன்னு நான் இங்கே டெஸ்ட் பார்த்துட்டு போயிடுறேன்னு சொல்லி எங்கள் அம்மா அதிலே தான் குழம்பு வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு இந்த நீங்கள் ஃபஸ்ட்டு மீனை போடுங்க, நான் எப்படி இருக்குன்னு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிண்டுதேன்னா ஒரு மீனை உடச்சிட்டேன். ஐயோ யாரும் பார்க்கல, தப்பிச்சிரு ஆண்டவான்னு சொல்லிட்டு திருப்பியும் உள்ளே தூக்கி போட்டுட்டு பார்த்தா எங்கள் அம்மா இந்த பொரிக்கிறதுக்கான எல்லாம் தடவிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் இந்த மட்டனு, சிக்கனு, மீன் எது இருந்தாலும் சரி ஒரு வெஜ்ஜு கூட்டு கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி அப்படி தான் வந்து பீட்ரூட்டு, கோஸு எல்லாத்தையும் போட்டு ஒரேடியாக ஒரு கூட்டு வச்சுட்டாங்க. இந்த குழம்ப இதே பொடி இதே மெத்தட் தான் நானும் பண்ணுறேன், ஏன்டி நமக்கு மட்டும் இப்படி வர மாட்டேங்குது அப்படின்னு நானும் எங்கள் அக்கா உட்காந்து பேசிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சோத்துக்கு குழம்பா குழம்புக்கு சோறானே தெரியாமல் அவ்வளோ குழம்பையும் ஊற்றி எல்லா இதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து சோத்துல வச்சு அப்படியே விரவி எடுத்து சாப்பிடும்போது என்ன அழகு போல் இருந்துச்சு தெரியுமா?